திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தவறான சிகிச்சையால் பறிபோன பார்வை. திருவள்ளூரில் மூச்சு திணறல் பிரச்சினைக்காக அனுமதிக்கப்பட்ட பெண்ணிற்கு இரண்டு கண்களும் பார்வை இழப்பு. தவறான சிகிச்சையால் தனக்கு பார்வை இழப்பு ஏற்பட்டதாக மருத்துவமனை மீது பெண் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட திருமணிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த சாமந்தா தனக்கு மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதால் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மூச்சு விடுவதில் ஏற்பட்ட சிரமத்திற்கு திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக சிகிச்சை அளித்துள்ளனர். அப்பொழுது மூக்கில் இரண்டு முறை மருந்து விட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் தலை சுற்றல், தலைவலி ஏற்பட்டு சிறிது சிறிதாக பார்வை இழப்பும் ஏற்பட்டதாக கூற பின்னர் தலை சுற்றல், தலைவலி ஏற்பட்டு சிறிது சிறிதாக பார்வை இழப்பும் ஏற்பட்டதாக கூறப்படும் நிலையில் தற்பொழுது சாமந்தாவிற்கு இரண்டு கண்களும் முழுமையாக பார்வை இழப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மருத்துவர்களிடம் கேட்டபொழுது இதற்கான சிகிச்சை திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில் இல்லை எனவும் உங்களை டிஸ்சார்ஜ் செய்கிறோம், மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு செல்லுமாறும் அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் சமந்தா கூறுகையில், மூச்சு திணறல் பிரச்சினைக்காக சிகிச்சை அளித்த பொழுது தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டதன் காரணமாகவே இரு கண்களிலும் பார்வை இழப்பு ஏற்பட்டதாகவும் இது குறித்து மருத்துவர்கள் எவரும் விளக்கம் கூற அளிக்காமல் மருத்துவமனையில் இருந்து வெளியே செல்லுமாறு கட்டாயப்படுத்தி வெளியே அனுப்பிவிட்டனர். தற்பொழுது இரண்டு கண்களும் தெரியாமல் கஷ்டப்படும் எனக்கு எப்படியாவது இழந்த பார்வையை மீண்டும் வருவதற்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்க வேண்டும் என கண்ணீருடன் கேட்டுக்கொண்டார். அரசு மருத்துவமனையில் மூச்சு திணறல் பிரச்சினைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பெண்ணிற்கு தவறான சிகிச்சையின் காரணமாக பார்வை இழப்பு ஏற்பட்டுள்ள சம்பவம் திருவள்ளூர் பகுதி பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திருமணிக்குப்பம் சார். நாங்கள் சாமாத்தா என் பேர். நாங்கள் திருமணிக்கு இங்கே வந்துக்கிறோம் சார். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்தோம் சார். ஞாயிற்று நெஞ்சு வீசிங்க சார். மாத்திரை சாப்பிட்டுங்கிற ஒரு வருஷமா இங்கே மாத்திரை சாப்பிட்டனாலே எனக்கு ரொம்ப மூச்சு அடிக்குதுன்னு எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் அம்மா, எங்கள் பையன் மூணு பேர் இட்டு வந்து இங்கே சேர்த்தாங்க சார். இட்டுன்னு வந்து சேர்த்துலேருந்து கொஞ்சம் ஊசிலாம் போட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்லா பேசுகிறேன் சார். எல்லாருக்கிட்டையும் பேசுகிறேன். எங்கள் அக்கா எல்லாரும் வந்தாங்க. பேசி சாப்பிட்டு நல்லா அனுப்புகிறேன் சார். திங்கக்கிழமை அன்னைக்கு அதே மாதிரி ஆயிடுச்சு சார். அஞ்சு மணிக்கு அன்னைக்கு பப்பு வச்சாங்க. பப்பு வச்சோடனே மூக்கில் தண்ணி போகுதுன்னு நான் சொல்கிறேன் எங்கள் அக்காண்ட பிடுங்கி போட்டு. ஆனால் ரெண்டு வாட்டி மூக்கில் மருந்து விட்டாங்க சார். எனக்கு மண்டைக்கு ஏறிச்சு. அவ்வளோதான் சார். அதுலேருந்து சூழ்நிலையே இல்லை. திங்கக்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாக. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எனக்கு வாய் வரல, வாய் வரல, கை வரல, உடம்பு வரலன்னு சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொன்னாங்க, ஏந்து ஊசி போட்டு இவட்டா ஆயிட்டுருக்கோம், நல்லாயிடும் நல்லாயிடும்னு சொன்னாங்க சார். அப்புறம் எனக்கு சுத்தமாக பார்வையே தெரியல சார். அது சொன்னால் டாக்டர் சொன்னால் எனக்கு தெரியாது, நீங்கள் அங்கே போய் பார்த்துக்குங்க, பெரிய ஆஃபீஸுக்கு போங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, சென்னைக்கு போங்க, அங்கே பார்த்துக்க சொல்கிறேன். ஆனால் இன்ன வரையும் டாக்டர் வந்து எங்களை வந்து இன்ன வரையும் பெரிய டாக்டரும் சரி எந்த டாக்டருமே என்னை வந்து பார்க்கல. இன்னைக்கு காலைல வந்த டாக்டர் மட்டும்தான் உனக்கு சென்னைக்கு எழுதி தரேன், ஆன்னு சொன்னாங்க சார்.
ஆனால் இது வரைக்கும் உங்களுக்கு கண் பார்வை தெரியல.
எல்லா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு எதுவுமே தெரியல சார்.
கண் பார்வை ஏற்கனவே வரும்போது நல்லா இருந்தது.
இன்னைக்கு நல்லா இருந்தேன் சார். இன்னைக்கு மூணு நாளாக எதுவுமே தெரியாத உட்காந்து நீ மூணு நாளாக ட்ரீட்மெண்ட்டே எடுக்கல சார். எனக்கு கை வீங்கி போய்க்குது, அந்த ஊசி கூட எடுக்கல சார். இன்னைக்கு நான் ஐந்து பேர் தான் சார் எடுத்தாங்க என்ன.
ம். சரி.
எங்களுக்கு எதுவுமே இல்லை சார். எங்களுக்கு நாங்கள் வெளியே கூட போய் பார்க்கறதுக்கு கூட எங்களுக்கு காசு பணம் எதுவுமே இல்லை சார். எனக்கு கண்ணு மட்டும் வர வைங்க சார், நாங்கள் வேற எதுவுமே கேட்கல சார்.
சரி.
Audio Jungle.